ரேஷன் அரிசி வச்சு தான் செஞ்சுருக்கிறேன். இதை செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு முறை செஞ்சு கொடுன்னு கேட்பாங்க, அந்த அளவில் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரேஷன் அரிசி ரெண்டு கப் எடுத்துருக்கிறேன். இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரேஷன் அரிசி வச்சு ஒரு ஸ்வீட் செய்யலாம். இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சுத்தமாக நான் நாலஞ்சு தரம் தண்ணி ஊற்றி அலசி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், தண்ணி இல்லாமல் தான் வடித்து எடுத்துருக்குது. அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே உணர்த்தி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அப்படியே உணரட்டும், இந்த ஈரப்பதமெல்லாம் போகட்டும். பாருங்கள், அரிசியெல்லாம் தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு. நல்லா அரிசி பளபளன்னு வந்துருச்சு. இப்போ நாம் அதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், அரிசியெல்லாம் பொரிஞ்சு வருது. நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள் எப்படி பொரிஞ்சு வருது. நல்லா எல்லா அரிசியுமே சுத்தமாக பொரிஞ்சு வந்துட்டோம். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு கப்பில் ஒரு அரை கப்பு எள்ளு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பொரிமா உருண்டைக்கு எள்ளு போட்டு செய்யும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் எள்ளு வறுத்து எடுத்துடலாம். இப்போ எள்ளு பொரிஞ்சிருச்சு, இதையும் எடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். பாருங்க, ஆறி போச்சு. இதுலேயே ரெண்டு ஏலக்காய் போட்டு மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி ஜலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஜலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, ஜலிச்சு எடுத்தாச்சு. பாருங்க, இந்த கப்பில் தான் ரெண்டு கப்பு அரிசி எடுத்தேன். இதே கப்பில் வெல்லம் போடுறேன். ஒரு கப்பு வெல்லம். பாருங்க, ஒரு கப்பு தண்ணி ஊற்றுறோம். அதில் வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும், இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லை. பாருங்க, வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து வடிகட்டிக்கலாம். வறுத்து வச்ச எள்ளையும் அப்படியே பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. வெள்ளை கரைச்சல்ல இப்போ அதை வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம அரிசி மாவு அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, இதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி போடாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை போட்ட உடனே ஆஃப் பண்ணிக்கலாம். அது வேக வைக்கணுங்கிறதுலாம் ஒன்றும் இல்லை, அப்படியே பிடிக்கிறது தான். இப்போ துருவன தேங்காய் ஒரு மூடி இதை கலந்துக்கலாம் அதில். இப்போ எள்ளு பொடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம்.
இது நல்லா கலந்து விட்டுறலாம். அதில் கொஞ்சம் அப்படியே கை பொறுக்கிற சூடு இருக்கும்போதே பிடிச்சிக்கலாம் லட்டு மாதிரி. பாருங்கள், தத்து பெருசாக லட்டு மாதிரி பிடிச்சி வச்சிடலாம். கொஞ்சம் சூடு இருக்கும்போதே பிடிக்கணும். பாருங்கள், நம்ம ரேஷன் அரிசி வச்சு பொரிமா உருண்டை செஞ்சாச்சு. நான் செஞ்சது போலவே நீங்கள் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் என்னென்ன போட்டேன் அதெல்லாம் போட்டு அதே மாதிரி செஞ்சிங்களா சாப்பிட்றதுக்கே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.